I am here to do what you ask me to do. நீ சொல்லு, நான் செய்கிறேன். ஆனால் நீ கரெக்டாக சொல்லு. What you want கிளியராக சொல்லு அப்படின்னு. நமக்கு கிளாரிட்டி இருக்காது. பாபா பான்னு நாம ஒரு பெல் சவுண்டு கேட்குது. இதெல்லாம் வந்து அது எப்படி அந்த இடத்துல வைக்கிறாரு, அந் அந்த சவுண்டு நமக்கு எப்படி கேட்குது, இதெல்லாமே வந்து ஒரு பெரிய ஆச்சரியம் தான். அவ்வளோ அந்த டியூன் எப்படி வருதுன்றதெல்லாம் இருக்குது, எடுத்து வச்சுருக்கேன் நான். I I I really enjoy the privilege. இந்த டீமில் my my என்ன சொல்கிறது, என்ன என்னுடைய my greatest gratefulness is to have Raja sir in this team. ஏன்னா வந்து நார்மலாக வந்து மியூசிக் நான் ஜிவியோட ஒர்க் பண்ணியிருக்கேன், சந்தோஷோட ஒர்க் பண்ணியிருக்கேன். சந்தோஷ் ஒரு மாதிரி ஒர்க் பண்ணுவார், ஜிவி ஒரு மாதிரி ஒர்க் பண்ணுவார். ராஜா சார் வந்து சரி vetrimaaran, நீங்கள் வந்து நாளைக்கு காலையில் நைன் ஓ கிளாக் வந்துருங்க. நான் நைன் டென்னுக்கு போனேன்னா ஒரு இந்தாங்க இதை கேளுங்கன்னுவார். நாலு டியூன் ஆல்ரெடி பண்ணிட்டு இருப்பார். அந்த டென் மினிட்ஸில் நாலு டியூன் ரெடி பண்ணி வச்சிருப்பார் அவர். And is very punctual, which is a little un என்ன சொல்கிறது, எனக்கு அவ்வளோ கன்வீனியன்ட் கிடையாது, அது கொஞ்சம் இன்கன்வீனியண்ட்டாக இருக்கும் எனக்கு. ஆனால் இன்னைக்கு காலையில் நைன் ஓ கிளாக் வரேன்னு நைன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு கால் பண்ணிட்டாரு. என்ன vetrimaaran, என்ன இன்னும் வரல? நான் சார் சார் வந்துகிட்டே இருக்கேன் சார் அப்படின்னு அவசர அவசரமாக போனேன். ஸோ எனக்கு வந்து ஒரு அந்த மியூசிக் சைடில் எனக்கு எதுவுமே கவலையே இல்லை, நான் யோசிக்கவே மாட்டேன். அவர் சார் இந்த மாதிரி ஒரு சாங் சார், ஆ ஓகே, இந்த மனசில் சாங் அப்படி தான். ஒரு சார் நான் வந்து ஒரு சீக்வன்ஸ் பண்ணியிருக்கேன் சார், I think ஒரு ஒரு சின்னதாக ஒரு சாங் இருந்தால் நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுது சார், அந்த சீக்வன்ஸ் காட்டுறேன் அப்படின்னா சரி காட்டுங்கன்னாரு. நான் காமிச்சேன். அதில் இந்த ப்ரொட்டாகனிஸ்ட் வந்து அந்த ஃபீமேல் ப்ரொட்டாகனிஸ்ட் லீட் கிட்ட ப்ரொட்டாகனிஸ்ட் அவன் பேசிகிட்டு இருக்கான். பேசும்போது எனக்கு இது இந்த இடத்துல பேசலாமான்னு தெரியல, ஆனால் பேசாமல் இருந்தால் ஒரு மாதிரி இருக்குது, ஒரு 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 மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுவான். அந்த சீன்லாம் பார்த்தாச்சு. ஒரு டூ டேஸ் கழித்து ரெக்கார்டிங் கம்போசிங் உட்காரலான்னு சொன்னார். ஒரு அஞ்சாறு டியூன்ஸ் கம்போஸ் பண்ணிவிட்டு அதில் ஒரு சீன் ஒரு ஒரு டியூன் டிசைட் பண்ணோம். நெக்ஸ்ட் மார்னிங் அவர் கால் பண்ணார். இல்லை vetrimaaran, நான் அதை யோசித்தேன், நான் வேறு ஒன்று பண்ணியிருக்கேன், நீங்கள் வாங்க அப்படின்னாரு. ஆக்சுவலாக நான் அவருக்கு காமிச்சேன், எனக்கு அந்த சீன் மறந்துருச்சு. இவர் டியூன் பண்ணிவிட்டு லிரிக் எழுதிட்டார், மனசில் மனசில் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு, ஒரு மாதிரியாக இருக்குது. நான் நல்லா இருக்கு சார். அப்போ சொன்னார், அந்த சீனில் அவன் சொல்கிறான்ல அதனால தான் அது அப்படின்னாரு. ஸோ அது எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணும்போதே நோட் பண்ணியிருக்கேன். ராஜா சார் வந்து பட ரீல் ஒரு தடவை பார்ப்பாங்க, பார்த்துட்டு நோட்ஸ் எழுத போயிட்டு திரும்பி வந்து இன்ஜினியர்கிட்ட சொல்லுவார், அந்த அந்த இருபத்தி நாலாவது அடி ஃபோர்டீன்த் ஃப்ரேம்லேருந்து சிங்க் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னுவார். கரெக்டாக அங்கேருந்து வச்சா அந்த மியூசிக் கரெக்டாக இருக்கும், அந்த சேஞ்ச் ஓவர் கரெக்டாக இருக்கும். ஸோ அவ்வளோ மெமரியோட அவ்வளோ ஷார்ப்பாக ஒர்க் பண்ணுவார். அதை நம்ம நேரில் பார்க்கும்போது, பக்கத்தில் இருந்து பார்க்கும்போது அந்த அந்த மைண்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது வந்து it is a great experience அப்படி தான் சொல்லலாம். எனக்கு ரொம்ப அண்டு எல்லாரும் சொன்னதோட எக்ஸ்டென்ஷனாக ராஜா சார் பேசுகிறத, அவங்க எல்லாம் பேசுகிறத கேட்பாங்க. நான் அவருக்கு தெரியாமல் எ எப்போ போனாலும் இந்த கேமரா ஆன் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுட்டே உட்காந்துட்டே இருப்பேன். எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன். ராஜா சார் வந்து கீபோர்டில் உட்கா அந்த ஹார்மோனியமில் உட்காந்து அந்த டியூன் எப்படி வருதுன்றதெல்லாம் இருக்குது, எடுத்து வச்சுருக்கேன் நான். I I I really enjoy the privilege. I I feel it's a privilege எனக்கு. அண்டு அவர் வந்து எனக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுக்குறாரு. இன் the sense பர்சனலாக அவரோட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு, பேசுகிறதுக்கு, நமக்கு பிடிச்சதை சொல்கிறதுக்கு. அப்புறம் வந்து ராஜா சார்கிட்ட நான் பார்த்தது ஒரு ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ஒரு சாங் பண்ணுறோம், அந்த நேரம் நமக்கு அது கரெக்டாக இருக்குது. அப்புறமா வந்து as we take long time to make the film, அந்த ப்ராசஸில் ஏதாவது மிஸ் ஆகும்போது, சார் இல்லை சார் எனக்கு வேறு வேறு மாதிரி இருந்தால் நல்லா, ஓகே அதை விட்டுரு, வேறு பாட்டு பண்ணிக்கலாம். அவரோட ஒரே என்னன்னா, இந்த படம், இந்த இந்த டைரக்டர் அவங்க விஷன் என்ன, அதுக்கு நான் என்ன, நான் எப்படி கான்ட்ரிபியூட் பண்ண போகிறேன், what is my contribution to the film. அந்த personal like dislike ideology differences அதை பற்றியெல்லாம் அவர் கவலையே படுறது கிடையாது. I am here to do what you ask me to do. நீ சொல்லு நான் செய்கிறேன், ஆனால் நீ கரெக்டாக சொல்லு, what you want கிளியராக சொல்லு அப்படின்னு. நமக்கு கிளாரிட்டி இருக்காது, பாபா பான்னு. ஆனாலும் அவர் வந்து சரி, he gives the time. சரி உனக்கு என்ன வேணும், எப்படி வேணும், ஓகே எஸ் ஃபைன். இப்படி இந்த இந்த ஜேர்னியில் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது டியூன் ராஜா சார் பண்ணுற டியூன் நான் கேட்டிருக்கேன். அவர் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணுறாரு. அந்த ஃபாஸ்ட்டாக பண்ணுறதுன்றது ஒரு ஒரு பெரிய இது இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அது அது என்னவா மாறுது. இப்போ இந்த சாங் இப்போ கேட்கும்போது நமக்கு நம்ம நார்மலாக நோட்டீஸே பண்ண மாட்டோம். நம்ம நார்மலாக, அதாவது மியூசிக்கலாக ட்ரெயின் ஆகாத ஆட்கள் நோட்டீஸே பண்ணாமல் விடக்கூடிய ரெண்டு ஒரு சின்ன சைம் எங்கேயோ கேட்குது, ஒரு சின்னதாக ஒரு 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 பெல் சவுண்டு கேட்குது. இதெல்லாம் வந்து அது எப்படி அந்த இடத்துல வைக்கிறாரு, அந் அந்த சவுண்டு நமக்கு எப்படி கேட்குது, இதெல்லாமே வந்து ஒரு பெரிய ஆச்சரியம் தான். அவ்வளோ சாங் இருக்குது, மற்ற மியூசிக் இருக்குது, வாய்ஸ் இருக்குது, அதுக்கு நடுவில் அந்த சாங் இந்த சவுண்ட் இந்த இடத்துல வச்சா கேட்கணும்லாம் ஒரு ஒரு டிசைட் பண்ணி ஒன்று ஃபைனலாக ஒன்று கொடுக்குறாரு இல்லையா? அந்த அதுதான் அந்த அந்த என்ன சொல்கிறது மியூசிக்கல், அந்த அந்த ஜீனியஸ் மியூசிக்கல் மைண்டு. அதை பக்கத்தில் இருந்து பார்க்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதில் இந்த படத்தில் நாலு சாங்ஸு, நாலுமே நாலு விதமான சாங்ஸ்.
ஸோ ஒரு இந்த இந்த ஜேர்னியில் இந்த ஜேர்னியில் எனக்கு ராஜா சாரோட இருந்து அவரோட இன்ட்ராக்ட் பண்ண பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டின்றது என்னுடைய லைஃப்பில், பர்சனல் லைஃப்பில் என்னை நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு பெரிய கிஃப்டாக தான் நான் பார்க்குறேன். அதை என்னை எல்லா விதத்துலேயும் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டி அது.